நீங்கள் அடிக்கடி தனிமையில் பேசுகிறீங்க, தனிமையில் அமைதியாக உங்களால் இருக்க முடியல, அடிக்கடி கால் ஆட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. படுத்துட்டு இருக்கும்போதும் சரி, ஒரு சேரில் உட்காந்துருக்கும் போதும் சரி, கால் ஆட்டிக்கிட்டே இருக்கிறோம்ல. அப்போ இதெல்லாம் தனிமையில் உங்களால் அமைதியாக இருக்க முடியலன்னு அர்த்தம். அதற்கான அப்போ தாங்க முடியாத அவமானங்கள் தான் உங்களை வந்து தனிமையில் உங்களால் அமைதியாக இருக்க முடியாததுக்கு காரணம் என்னென்னா, தனிமையில் தாங்க முடியாத அவமானங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். யாரோ மேலதிகாரி பிடிச்சி திட்டியிருப்பாங்க, அல்லது யாரோ ஒரு நண்பர்களுக்கு இடையில் சண்டை, குடும்ப உறவுகளிடம் ஏற்படுகிற சண்டைகள், அப்போ ஏதாவது வார்த்தை விட்டுருப்பாங்க. அதை நினச்சி பார்க்கும்போது உங்களுக்கு அவமானமாக இருக்கும், கோபமாக இருக்கும், பழி உணர்ச்சி ஏற்படும். இதுதான் வந்து தாங்க முடியாத அவமானங்கள், தாங்க முடியாத உணர்ச்சிகள், தாங்க முடியாத கோபங்கள், தாங்க முடியாத பயம். இது எல்லாம் தான் தனிமையில் உங்களால் அமைதியாக இருக்க முடியல. தனிமையில் பேசுவதற்கும், தனிமையில் புலம்புவதற்கும், தனிமையில் யாரையாவது திட்டிகிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாமே வந்து தாங்க முடியாத உணர்ச்சிகள் தான் காரணம் அப்படிங்கிற. அப்போது இதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் தெளிவாக நம்ம செயல்பாடுகளில், எண்ணங்களில், சிந்தனைகளில் தெளிவான அணுகுமுறை இருக்க வேண்டும். தெளிவாக யோசிக்கணும். குழப்பங்களோட வந்து நம்ம தப்பு தப்பாக நிறைய செயல்களை செய்கிறோம், அப்படி தானே? அதனால தான் இந்த மாதிரி தாங்க முடியாத அவமானங்களை தருகிற பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு நம்ம வந்து வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால உங்களுக்கு தனிமையில் பேசுகிறீங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தனிமையில் பேசுகிறீங்க அப்படின்னா அதை நிறுத்தணும் அப்படின்னா, தனிமையில் பேசுவது, தனிமையில் வந்து சிரிப்பது, தனிமையில் திட்டுவது, இதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னா சிலர் காலாட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நிறுத்தணும்னா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, போய் தனிமையில் நடந்துட்டு வரணும். அப்போ தனிமையில் தினமும் ஒரு மணி நேரம் ஒரு நடைப்பயிற்சி, சும்மா நடந்துட்டு வரணும். சும்மா ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ சும்மா அப்படி தனிமையில் போய் அப்படியே நடந்து நடந்து போயிட்டு வரணும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து குழப்பங்கள் நீங்கும், தெளிவு பிறக்கும் மனசில். தனிமை தான் உண்மை அப்படிங்கிற சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் யார் தெரியும், வன்முறை உணர்ச்சிகள்லாம் மனசில் வந்து நீங்கும். நாம் வந்து தனி ஆள் தான், நம்ம வந்து நம்ம சுற்றி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறனால அதுவே நாமாகி விட முடியாது. தனிமை தான் நிஜம். இப்போ கும்பலாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு தைரியம் வரும், அதுவே தனியாக போனாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும். அப்போ தனிமை தான் நிஜம் அப்படிங்கிறது நீ முதல்ல உணரணும். இப்போ ரொம்ப சில பார்த்தீங்கன்னா ஜாதி வெறி பிடிச்சவங்க எப்போவும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, தனியாலாம் நடந்து போக மாட்டாங்க. எப்போவும் அவங்களுக்கு 4-5 பேர் தேவை, அப்போ தான் அவங்க தைரியமாகவே இருப்பாங்க. அப்போ தனியாக நடந்து போயிட்டு வரணும். அப்போ தான் வந்து தனிமை தான் நிஜம். தனிமையில் அப்போ நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. அதுக்கு தகுந்த மாதிரி அப்போ நம்ம இந்த வன்முறை செயல்களெல்லாம் நம்ம ஈடுபடக்கூடாது. சிலர் என்ன பண்ணுவாங்க, தனிமையில் போனால் கூட ஏதாவது கத்தி கத்தி வைத்து வச்சுருப்பாங்க, ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க, துப்பாக்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா தனியாக போகும்போது நமக்கு அது பாதுகாப்பை தரும் அப்படின்னு நினச்சிட்டு அதெல்லாம் வச்சுருப்பாங்க.
அதனால தான் வந்து நீ தனியாக போ, அப்போ தான் நீ யாருங்கிறது உனக்கு தெரியும். நீ எப்போவும் வந்து 4 பேரோடு இருக்கிறது, உன்னை சுற்றி 10 15 பேர் இருக்கும்போது உனக்கு அதுதான் உண்மை, அது ஒரு தைரியத்தை தரும். அந்த தைரியத்திற்கு நீ அடிமையாகி விடக்கூடாது. அதுக்காகவே நீ எப்போவும் 4 பேர்த்தோடு இருக்கணும். 4 பேருக்கு நீ அடிமையாக இருப்ப. கும்பலாக இருந்தால் தான் உன்னால் தைரியமாக இருக்க முடியும். அதுக்காக நீ எப்போவுமே அந்த ஒரு கும்பலை மெயின்டைன் பண்ணணும், எப்போவும் நம்மளை சுற்றி 10 15 பேர் இருக்கணும் அப்படின்னு நீ நினைப்ப. அப்போ தான் உனக்கு அந்த தைரியமாக பேசுகிறது, தைரியமாக வீரமாக இருக்கிறது, அந்த மாதிரியான உணர்ச்சிகள் வரும். அப்படிங்கிறக்காக நீ எப்போவுமே 10 பேருக்கு அடிமையாகவே நீ இருப்ப. அவங்க எப்போவும் நம்ம அவங்களுக்கு செலவு பண்ணிக்கிட்டு அதில் ஃப்ரெண்ட்ஸு அப்படி இப்படின்னு சுற்றிட்டு. அப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா டெய்லி இது வந்து அப்போ டெய்லி நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லி தனிமையில் 1 மணி நேரம் நடந்து போயிட்டு வரணும். அப்படியே எதையாவது யோசிச்சுட்டு அப்புறம் நடந்து போய் அப்போ தான் உங்களுக்கு என்ன தெரியும், தனிமையில் வந்து தனிமை தான் நிஜம் அப்படிங்கிறது தெரியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாதுகாப்பாக பேசுவீங்க. உங்கள் செயல்பாடுகளில் ஒரு பாதுகாப்பான அணுகுமுறை இருக்கும். அதனால் நம்ம தனிமையில் இருக்கும்போது கால் ஆட்டிக்கிட்டே உட்கார்றது இதெல்லாம் தவிர்க்கணுன்னா இதுவும் பேசுகிற மாதிரி தான், தனிமையில் பேசுகிற மாதிரி தான் காலாட்டுறதுலாம். உட்காந்துருக்கும்போது பார்த்தா கால் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, படுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தா கால் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து தனிமையில் பேசுகிறது. அப்போது நீங்கள் தனிமையாக போய் நடந்துட்டு வரணும் போய். அப்போது இந்த மாதிரி செயல்கள்லாம் உங்களுக்கு நின்று போய்விடும். அப்போ தனிமை நீங்கள் காலாட்டிக்கிட்டே உட்காடுறீங்களா, அந்த பழக்கத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலையா, இப்போ தரையில் உட்காந்து பழகுங்க. தரையில் உட்காரும்போது நம்ம சமணம் குட்டி உட்காரும்போது கால் ஆட்டவும் முடியாது. பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு அற்புதமான உண்மை பாருங்கள். காலாட்டுகிற பிரச்சனை உள்ளவர்களுக்கு படுத்துக்கிட்டு இருக்கும்போதும் காலாட்டுவாங்க, சேரில் உட்காந்துருக்கும் போதும் காலாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களால அதை கட்டுப்படுத்தவே முடியாது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம தரையில் உட்கார பழகணும். படுக்கிறது பாயில் படுத்து பழகணும். அப்புறம் தரையில் உட்காரணும். ஏதாவது சமணம் கூட்டி உட்காந்து சேரில் உட்கார்றதை தவிர்க்கணும். காலாட்டுக்கிற பிரச்சனைக்கு காலாட்டிக்கிட்டே உட்கார்றது இதெல்லாம் சேரில் உட்கார்றதும் ஒரு காரணமாக இருக்குது. நீங்கள் தரையில் சமணம் கூட்டி உட்கார்றீங்க அதில் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த காலை ஆட்ட முடியாது. இப்போ அந்த கட்டுப்பாடு என்பது வந்து விடுகிறது.